வணக்கம் வணக்கம் எல்லோருக்குமே இனிய கனடா வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே இன்று இருபத்தி நாலாவது ஆண்டை கடந்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே வந்து நிற்கின்றோம். இந்த ஆண்டிலே என்னை பொறுத்தளவில் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். இந்த வான் காற்றுக்காக உலகத்திலிருந்து எல்லா நாட்டிலும் எனக்காக, எங்களுக்காக, எங்கள் வான் காட்டுக்காக உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையில் இருந்து பல கலைஞர்கள், பல அறிவிப்பாளர்கள் உதவி செய்கின்றார்கள். லண்டனிலிருந்து கலைஞர்கள், கவிஞர்கள், அறிவிப்பாளர்கள், சுவிட்சர்லாண்டில் இருந்து, இப்படி பல இடங்களிலும் இருந்து, கனடாவில் இருந்து அறிவிப்பாளர்கள், எல்லோருமே எல்லோரும் ஒற்றுமையோடு பயணிக்கின்றோம். இந்த ஒட்டுமொத்த குடும்பம் எனக்கு எங்கள் வான்காட்டுக்கு செய்கின்ற உதவியை பார்க்கின்ற போது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ஆண்டு எங்கள் புதிய ஆண்டிலே வாழ்த்திய கவிஞர்கள் எல்லாம் எல்லா நாடுகளிலும் இருந்து, சுவிட்சர்லாந்து, லண்டன், இலங்கை, கனடா, இப்படி பல நாடுகளிலிருந்து வாழ்த்து செய்தியை, அந்த செய்திகளை கேட்கின்ற போது எங்களுக்கு கோடி டாலர்கள் கிடைத்தது போல் ஒரு சந்தோஷமாக இருந்தது. அது சொல்ல வார்த்தைகள் இல்லை. நாங்கள் வார்த்தைகளால் எதுவையும் சொல்ல முடியாது. அது உணரும் போது தான் அந்த வார்த்தை உங்களுக்கு புரியும். எல்லோருக்குமே புரியும். புரிந்தாலும் ஒவ்வொரு உணர்வும் அந்த உணர்வை உணர்கின்ற போது தான், அந்த மகிழ்ச்சியாக இருக்கட்டும், எப்படியான உணர்வாக இருக்கட்டும், அதை உணர்கின்ற போது தான் அது நிச்சயமாக எங்களுக்கு புரியும். அந்த இடத்தில் நான் பெரும் வெற்றி அடைந்திருக்கின்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். நான் பல ஆண்டுகளாக இலங்கையில் இருக்கின்ற போது கூட எனக்கு இப்படியான துறையில் செல்ல வேண்டும் என்று ஆசை, ஆனால் அங்கேயெல்லாம் கிடைக்கவில்லை. இங்கே வந்து விட்டேன். இங்கே வந்ததும் எனக்கு கிடைத்திருந்தாலும் எங்களது வேலை பழுது. நாங்கள் எந்த விடயத்தில் ஆசைப்பட்டாலும் எங்களுக்கு வயிற்று பசிக்கு வேலைக்கு சென்று தான் ஆக வேண்டும். அதற்காக செல்லுகின்ற போது நாங்கள் எங்கள் துறைகளை மாற்றி மாற்றித்தான் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இங்கே உள்ளவர்கள் எல்லோருமே அப்படித்தான். அந்த நிலைமையிலும் அந்த ஆசை காரணமாக நாங்கள் இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை காரணமாக இது என்னுடைய பல நாள் ஆசை. ரொம்பவுமே சந்தோஷம். என் பிள்ளைகளுக்கு தான் சந்தோஷம். வாழ்த்து சொல்ல வேண்டும், நன்றியும் சொல்ல வேண்டும். அப்பாவின் ஆசையை பார்த்து கடந்த ஆண்டெல்லாம், அதற்கு முதல் ஆண்டு எனது பிறந்த தினத்தின் போது கொண்டு வந்து எல்லாவற்றையும் கொண்டு வந்து எங்களது வீட்டிலே தந்து, இப்படித்தான் அப்பா செய்வது என்று காட்டி தந்து விட்டு சென்று விட்டார்கள். ஏனென்றால் வான் காற்றை செய்ய வேண்டும் என்ற ஆசை, ஆனால் அதில் என்ன என்ன எந்த இயந்திரத்தை எங்கே இயக்க வேண்டும் என்று எனக்கு எதுவுமே தெரியாத நேரத்தில் என் குழந்தைகள், எனக்கு இரண்டு பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், அந்த இரண்டு பிள்ளைகளுமே எனக்கு உதவி செய்வார்கள். முழு உதவியும் அவர்களான் இந்த எப்படி இயக்குவது, எப்படி காற்றிலே பறக்க விடுவது. நாங்களெல்லாம் நினைப்போம் ஊரில் இருக்கின்ற போது, உண்மையிலேயே ஊரில் இருக்கின்ற போது பல அறிவிப்பாளர்கள் தேவை. இங்கே ஒருவரே இருந்து எல்லா அலுவல்களையும் செய்வார்கள். ஆனால் பார்க்கின்ற போது பல பேர் செய்வது போல் இருக்கின்றது. முழு அலுவலையும் ஒருவர் தான் செய்ய வேண்டும். இங்கே கனடாவை பொறுத்தவரையில் இப்போது எல்லா இடங்களிலும் அப்படித்தான். அந்த ஒரு சந்தோஷத்தில் இருக்கின்றேன். இன்று இவ்வளவு தூரம் இங்கே எல்லோருமே என்னை வாழ்த்தி இருக்கின்றார்கள், எங்களை வாழ்த்தி இருக்கின்றார்கள். உங்கள் எல்லோருக்குமே நன்றி. ஒட்டுமொத்தமாக என் குடும்பத்துக்கு நன்றி. எனது உறவினர்கள், எனது சகோதரர்கள் எல்லோருமே உதவி செய்தார்கள். அப்போது எல்லாம் தட்டி தந்தார்கள், உன்னால் முடியும், நீ செய்யலாம் என்று. முன்பெல்லாம் நான் பேசுகின்ற போது பல பேர் என்னை மட்டம் தட்டி இருக்கின்றார்கள், உனக்கெல்லாம் அங்கே இந்த வான்காற்று, உனக்கெல்லாம். அதை விட முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட நாங்கள் எங்களது வான்காற்று, அதாவது Canadian Tamil Kaathe என்கின்ற யூடியூப் மூலம் எங்களது சொந்த பாட்டாக நான் நினைக்கிறேன் இப்போது நூற்றி எழுபது பாடல்கள் பாடல்கள் தயாரித்து விட்டோம். அது Canadian Tamil Kaathe என்கின்ற யூடியூப்புக்குள் சென்றீர்கள் என்றால் பார்க்க முடியும். அது எங்கள் பாட்டு என்றால் எங்களது கனடிய குடும்பம் எழுதிய பாடல், அதை இசையமைத்தது கனடிய குடும்பம், அதை இங்கே பதிவு செய்ததும் கனேடிய குடும்பம், அதாவது கனேடிய தமிழ் காற்று குடும்பம். அது ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பத்துக்கு நான் நிச்சயமாக நன்றி சொல்லியே ஆக வேண்டும். அந்த தூரம் இவ்வளவு தூரம் என்று வளர்ந்து நிற்கின்றோம் என்றால் நிச்சயமாக நீங்கள் இல்லை என்றால் யாருமே இல்லை என்று கிட்டத்தட்ட இந்த வான்காற்றை ஆறாயிரம் பேர் தாண்டி கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் உலகம் பூராகவும். தொடங்கி ஒரு ஆண்டு முடிந்து விட்டது. முடிந்து ரெண்டாவது ஆண்டுக்குள் கடந்து சென்று கொண்டிருக்க கடக்கப் போகின்றோம். அந்த வழியில் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். எல்லோருக்குமே ஒட்டுமொத்த என் அன்பு உள்ளங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எல்லோருக்கும் இருகரம் கூப்பிய நன்றிகள். ஒட்டுமொத்த எல்லா கவிஞர்கள், எனக்காக அறிவிப்பாளராக வேலை செய்கின்ற எனது ஒட்டுமொத்த இலங்கையில் இருக்கின்றவர்கள், சுவிஸில் இருப்பவர்கள், லண்டனில் இருக்கின்றார்கள், இங்கே கனடாவில் இருக்கின்றவர்கள் எல்லோருக்குமே நன்றி சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். மீண்டும் வருவேன், பேசுவேன். எல்லோருக்குமே மீண்டும் மீண்டும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இது ஆர்ஜிஆர் மோகன். நன்றி அன்பு உள்ளங்களே. உங்கள் பாசத்துக்கும் நேசத்துக்கும் எப்போதுமே அன்போடு பயணிப்போம்.